இன்றைக்கி வீடியோவில் நெத்திலி மீன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? இப்போ நான் சொல்ல போகிற அளவெல்லாம் டேபிள் ஸ்பூன் கணக்கு எடுத்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு ஒன்றையிலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. இனி ஸ்பைசஸ்லாம் டீஸ்பூன் கணக்கு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபிஷ் ஃப்ரை மசாலா. இது ஆப்ஷனல் தான். இது இல்லைன்னா இன்னொரு டீஸ்பூன் மிளகாத்தூளையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சோண்டு ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது கூட ஒரு ஹாஃப் லெமனை நல்லா ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தென் ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. அதில் இருக்க ஒயிட் மட்டும் கொஞ்சமாக ஊற்றினா போதும், ஃபுல்லாக ஊற்ற தேவையில்லை. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் விட்டுருக்கேன். இப்போது ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நெத்திலி மீனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாம் எல்லா மீன்லேயும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மசாலா எல்லா மீன்லேயும் படுற மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மேரினேஷனை ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே மேரினேட்டாக வச்சுக்கலாம். பேன் அடுப்பில் வச்சு எண்ணெயை கொஞ்சம் காய விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு ஒரு மீனாக தனித்தனியாக எடுத்து ஃப்ரை பண்ண வச்சுக்கலாம். மொத்தமாக அப்படியே போட்டால் எல்லாம் கட்டி பிடிச்சி ஒரே இடத்துல நின்றும். ஸோ தனித்தனியாக மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு தனித்தனியாக எடுத்து வைக்க பாருங்கள். இதில் எக் ஒயிட்டு, கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால மசாலா நல்லா பிடிச்சி வரும். தனித்தனியாக உதிரி உதிரியாக போகாது. இல்லை ஆயிலில் ஃப்ரை பண்ணுறனால இது சீக்கிரமாக வெந்துடும். ஸோ ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை ஃப்ரை பண்ணால் போதும். எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருக்குது. இது நல்லா கிறிஸ்பியாகவும் ஆயிருக்கும். இந்த ஸ்டேஜில் இதை வெளில எடுத்து தனியாக பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம்.
எண்ணெயை வடிகட்ட கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். அவ்வளோதான், இது எல்லாத்தையும் வெளில எடுத்தாச்சு. ஹோட்டல் ஸ்டைலில் நெத்திலி மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. மசாலா எல்லாம் நல்லா பிடிச்சி ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இதை அப்படியே சுட சுட சர்வ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒரு ஒரு வீடியோட அப்டேட்டும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரணுன்னா பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.